உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? 3 பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே 14ஆம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in Kadagam, நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில் ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில் ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில் ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்காக சிறப்பிக்கப்பட்ட ஆண்டு இந்த ஆண்டு, படைக்கப்பட்ட ஆண்டு இந்த. சார் தெரியும் சார், உங்களை பத்தி எனக்கு A to Z தெரியும். எல்லா இடத்துலையும் போயிட்டு கடகராசி பார்த்தா இது ஏ ராசிங்கிறது, அந்த ராசி பார்த்தா ஏ ராசிங்கிறது, எந்த ராசி பார்த்தாலும் உங்க ராசி மாதிரியே பேசுறது. இப்போ இது ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு தான் இந்த ஆண்டுங்கிறது. உண்மையிலேயே சொல்றேன், உங்களுக்கு தான் இந்த ஆண்டு. ஏன்னா நிறைய நேரங்கள்ல கஷ்டங்களையே அனுபவிச்சுட்டு நல்லது நடந்தா கூட நம்ம மனசு நம்ப மறுக்குது. அதான் உண்மை ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ராசியில இப்பதான் குரு வந்திருக்காரு. ஆக்சுவலா இவர் எப்ப வர வேண்டியவர் தெரியுமா? போன வருஷம் வர வேண்டியவர். வந்தார், வக்கரம் பெற்று 12க்கு போயிட்டார். திரும்பவும் சொல்றேன், இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ். இவங்க ஏன் அப்படி போறாங்கன்னு கேட்க முடியாது, இவங்க ஏன் வந்தாங்கன்னு கேட்க முடியாது. இவங்க என்ன வேணா செய்வாங்க, அவங்க இஷ்டம். சோ அப்போ ரிஷபத்தில் இருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபத்தில் இருக்கின்ற குரு நகர்ந்து இரண்டாம் இடத்திற்கு செல்கிறாரே, இதுதான் மிகப்பெரிய விஷயம்.
இப்போ 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஃபர்ஸ்ட் உங்க கிளியரன்ஸ் ஆகிறது சனிதான். சனி தரும் யோக பலன் என்ன? லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபங்களை அள்ளித்தரப் போகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லாத ஒரு பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன். இந்த வருடம் விசுவாவசு வருடம் ஏப்ரல் 14 உங்களுக்கு 3 பயிற்சிகளை இதுக்கப்புறம் நீங்க சந்திக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் பயிற்சி, ரொம்ப காலமா இங்க செவ்வான்னு ஒரு ஜீவன் இங்கதான் இருக்கார் கடகத்துல. இவர் ஏன் இங்க இருக்காருன்னு போன வருஷத்துல இருந்து நிறைய பேருக்கு கேள்வி. எப்பா நீ எப்பப்பா வீட்டுக்கு போவ? நான் வீட்டுக்கே போக மாட்டேன்ப்பான்னு இங்கே உட்காந்துருக்காரு. இவர் ஆக்சுவலா ஒரு ரொட்டேஷன் அடிச்சுட்டு வர வேண்டியவர். இவர் ரொம்ப நாளா கடகத்துல உட்காந்துருக்காரு. உலக நாடுகள் உற்று நோக்குது, இவர் ஏன் கடகத்துல உட்காந்துருக்கான்? சிம்மத்துக்காவது போப்பா, இங்கேதான் இருப்பேன். கடகத்துல இருக்கிறது பிரச்சனை இல்ல, கடகத்துல அவர் நீச்சம், அதான் பிரச்சனை. இப்ப மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் ரெண்டாம் அதிபதி அவர் தான். விருச்சிக ராசிக்காரங்க மேச ராசிக்காரங்க ராசி அதிபதி அவர் தான். உடம்பு சரியில்லாம ரொம்ப நாளா பிபி சுகர்லயே வச்சிருப்பாரு. காரணம் என்ன? ராசிநாதன். இப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு செவ்வாய் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொமான்டிக் கடை அவர் தான், ஏழு கூடையவன், இல்லற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு அதிபதி. இவர் நீச்சமாய் ரொம்ப நாள் உட்காந்துருக்காரு. போன வருஷத்துல சண்டை போட ஆரம்பிச்சா சார் என் வீட்டுல ஒய்ஃபு, ஒரு வருஷமா சண்டை போடுறா சார். பாரத போர் கூட முடிஞ்சு போச்சு, மகாபாரத போர் கூட 14 நாள் தான்ப்பா. 14 இத்தனை நாளா சண்டை போடுறா. காரணம் அவங்க சண்டை போடல, சண்டை போட வைக்கிறது செவ்வா. புரிஞ்சுக்கோங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராசிநாதன் 11ஆம் வீட்டுல. நிறைய பேர் கேக்குறீங்க சார், இப்ப வந்து ராசிநாதன் உச்சம் பெற்று 11ஆம் வீட்டுல இருக்காரு, மனைவியால் சண்டை வராமல் இருக்குமா? அப்படி ஒரு ஆப்ஷன் இந்த உலகத்திலே கிடையாது அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுங்க. ஏன்னா சட்டம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி இவர்கள் இவர்கள் கடமையை செய்வார்கள். இது நீங்கன்னு இல்ல, அமெரிக்கால 30வது மாடியில் இருக்கிறவருக்கும் இதே தான் நடக்கும். சோ அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டுல சுக்கிரன் உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் 11 நன்மை செய்வாராங்கிறதா உங்க கேள்வியா இருக்கணும். மனைவியால் மகிழ்ச்சி கிடைக்குமான்னு நீங்க கேட்க கூடாது, புரியுதா? சோ அப்ப 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனோட சேர்ந்த ராகு, ராகுவோட சேர்ந்த 2, 5 கூடிய புதன் எல்லாருமா சேர்ந்து தன வரவை கொடுக்கிறார். Project M. ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருடம் மிகப்பெரிய பணக்காரனாக போறீங்க, தொழிலதிபராக போறீங்க, பணம் கொட்ட போகுது. ஒவ்வொரு வருஷமும் இப்படிதான் சார் சொல்றீங்க, பணம் கொட்டுதோ இல்லையோ கடன் தான் அதிகமாகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடன் தீர்ந்தாலே பணம் கொட்ட ஆரம்பிச்சிடும். எவர் ஒருவர் ஒரு போட் போயிட்டு இருக்கு, அந்த போட்ல தண்ணீர் லீக் ஆகுது, லீக் ஆகிற தண்ணீரை நீங்க அடைக்கிறத கான்சென்ட்ரேட் பண்ணாலே ஓட முழுகாம தடுக்கப்படும். இங்க நம்ம என்ன பண்றோம், ஓட முழுகாம இருக்க புதிய துடுப்புகள் தான் வாங்குறதுக்கு ட்ரை பண்றோம், தண்ணீர் ஏன் ஒழுதுன்னு பாக்குறதே கிடையாது. சோ அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நிறைய பணம் தருவார். தந்து என்ன பண்ண போறார்? நீங்க தான் செலவு பண்ணிடுவீங்களே. செலவை குறைக்கணுங்கிற எண்ணம் முதல்ல வரணும்.
தேவையில்லாம நீங்க போற ட்ரிப்பை குறைச்சாலே செலவு குறையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2, 5 கூடிய சுக்கிரன் புதனும் சுக்கிரனும் ராசியாதிபதி சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறார்கள். இந்த பக்கம் 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல ராகு இருக்கார். ராகு 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பெரிய செல்வத்தை அள்ளி தருகிறார். கேது பகவான் 4ஆம் வீட்டில் வருகிறார். இதுதான் பிரச்சனை. இந்த கேதுங்கிற வீட்டுக்கும் 4ஆம் வீட்டுக்கும் வந்து ராசியே கிடையாது. ஏன்னா கேதுக்கு மாத்ரு, மாத்ரு அம்மா நாலுனா மாத்ரு, அம்மாங்கிற ஸ்தானம் கேதுவுக்கு பிடிக்காது. சார் அவனுக்கு பிடிக்காதுன்னா கிரகங்கள் அப்படிதான். கிரகங்கள் சொல்றதை நீங்க கேளுங்க. 4ஆம் வீட்டில் கேது வருவதால் அம்மாவோட ஹெல்த்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க வெளியூர்ல இருப்பீங்க, அம்மா போன் பண்ணி கூப்பிடுறாங்க, எனக்கு நெஞ்சு வலிக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போ, உடனே கூட்டிட்டு போங்க. அம்மா விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி. அதுல கேது இருக்கும்போது ப்ரொமோஷன், ப்ரொமோஷன்ல ஆபத்து ஏற்படும். அப்ப 10ல ராகு வராருன்னு சொன்னீங்களே, 10ல இருக்கிறவங்க தொழில் நல்லா இருக்கும். ஜாப்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். நான் ஜெர்மனி போய் படிக்க போறேன், நல்லா படிங்க, சந்தோஷமா படிங்க, பணம் கட்டி போகாதீங்க. தகுதி தேர்வு எழுதி போங்க. 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 8 குடும்பம் 2ஆம் வீட்டில் வெறும் தங்கம் தங்கமா வாங்குவீங்க. தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க, அப்படிதான் சொல்லணும். ரிஷபராசிக்காரங்கெல்லாம் தங்கம் வாங்குவீங்க. போற போக்க பார்த்தா தங்கம் வாங்குற விலை எங்க போனாமா வாங்க முடியுமா, வைரம் மாதிரி ஆயிர போகுதுன்னு நினைக்கிறேன். ஏழைகளுக்கு எட்டாக்கனி மாதிரி ஒரு காலத்திலே வானத்தில் ஒளிரும் நட்சத்திரத்தை போல, வைரத்தை போல அப்படி சொல்ற மாதிரி தங்கத்தை போல அப்படின்னு ஆயிரும் போல இருக்கு. தங்கம் ஒரு ஸ்பெசிபிக் டேர்மா மாறப்போகுது. சோ 2ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் தங்கமாக தருவார். ரிஷபராசிக்காரர்கள் 2லே குரு வந்து 2 6ஆம் இடத்தை பார்க்கிறார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அல்சரைசேஷன் இருக்கு, நிறைய செரிமான கோளாறுகள் இருக்கு, அதெல்லாம் குரு சரி பண்ணுவார். அதே மாதிரி குரு உங்களை 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்க போகிறது. ஏற்கனவே சனி என்ன பண்றார், அதே 8 தான் பார்க்கிறார். ஆயுள் காரகனே 8 பார்க்கும்போது ஐசியூல இருக்காரு, உயிருக்கு ஆபத்து எல்லாம் சரியாயிடும். ரிஷபராசிக்கார பெண்கள் உங்கள் கணவர் நல்ல சுகத்தோடு திரும்பி வருவார்கள். ஆகையினாலே இந்த தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னையும் பொருளையும் புகழையும் அள்ளித்தரப் போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க, நல்லா படிக்க போறீங்க. புதன் வீட்டுல வரக்கூடிய குரு படிப்புன்னா அப்படி படிக்கணும். நம்ம நினைச்சா 6 கோல்டு மெடல் கூட வாங்கலாம். படிக்கணும். நம்மளை விட பெரிய ஆள் யாரும் இல்லை அப்படின்னு அந்த தடையை உடைச்சு இன்னொரு கோல்டு மெடல் வாங்கி காட்டணும். படிக்கிறதுல வரணும் போட்டி, அதெல்லாம் உங்களுக்கு வரும். இந்த வருடம் ஜெயிப்பீர்கள். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.